ஒரு தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கு. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
ரெண்டு சேர்த்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ரெண்டு சைடு இன்னும் விலை சொல்லலை.
என்ன விலை கொடுக்கலாம்?
நாங்கள் இருபத்தாறு ரூபான்னு கொடுக்காம இருக்கோம்.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்தீங்க அந்த குட்டியை?
இங்கே சந்தையில் வாங்கினது.
வாங்கி மறு விலைக்கு விற்பனை பண்ணலாம்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், வாங்கி பல்லு ஆறு ஆ ஆறு பல்லு.
ஆடு பல்லு ஆறு பல்லு ஆடு. நீங்க எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம் இதை?
இது இன்னும் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் உறுதியா வச்சுக்கலாம்.
உறுதியாக வச்சுக்கலாம்.
ஆடு நல்ல ஆடு. குட்டி ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டியா?
ஆ ஆமாம்.
சரிங்க. ஒரு ஆடு வந்து கன்னி ஆடு, குட்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே நல்ல கொடியாடு. ஒரு கரும்போரு ஒரு செம்போரு.
ஆமாம் ஆமாம்.
வளர்ப்புக்கு ஏத்த குட்டி நல்லா வச்சுக்கலாம் தானே? சரிங்க சரிங்க.
ஆ நல்லா வச்சுக்கலாம்.
ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
சூப்பர். சரி. ஆ அண்ணே.
அவ்வளவு சந்தை வந்து ரொம்ப விசேஷம் இல்லை.
சரிங்க.
வியாபாரிகள்லாம் இன்னைக்கு நிறைய பாதிப்பு.
ஆ
சந்தை ரொம்ப செவதான் இன்னைக்கு, ரொம்ப கம்மியான ரேட்டு.
கம்மியான ரேட்டு. சரிங்க.
எல்லாருமே நஷ்டத்தை வித்துருக்காங்க.
நஷ்டத்துக்கு வந்துருக்கு.
நஷ்டம்.
ஜோடி என்ன விலை கொடுத்தீங்க?
சோடி வந்து பதினொன்றைக்கு தான், பதினொன்று ஐநூறு.
சரிங்க சரிங்க. எத்தனை மாசம் குட்டி அப்படி கொடுப்பீங்க?
ஒரு நாற்பது குட்டி, பூரா கிடா குட்டியா
நாற்பது குட்டி. எல்லாம் கிடா குட்டி தானா? சரிங்க. என்ன விலைக்கு விற்கும் நார்மலா?
அதிகம் வந்துருச்சு.
அதிகம் வந்திருக்கு, ஆனா விற்பனை கம்மியாயிட்டு.
வந்துருக்கு. ஆமாம், விற்பனை வியாபாரிகள் அதிகமாக வரல இன்னைக்கு.
ஆ ஆ ரொம்ப கம்மியாயிருச்சு என்னண்ணே?
அதனால ரொம்ப செவதான்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
நன்றி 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 நன்றி. வாழ்த்துக்கள்.
எப்படியோ ஒரு நட்டம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி விற்பனை பண்ணிட்டீங்க.
தூத்து தூத்துக்குடி தமிழ்நாடு மாணவன் மாணவன்.
Thoothukudi maanavan. ஆமா, எப்படியோ குட்டி வந்து நட்டம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி விற்பனை பண்ணிட்டீங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நிறைய வித்தியாசம் கொண்டு வந்து நீங்கள் ஆட்டோ விட முடியாது.
ஆ சரி சரி.
போன நாளைக்கு போகுது வித்தாச்சு. நீங்கள் நிறைய நஷ்டம்.
எத்தனை மணிக்கு கொண்டு வந்தீங்க? எத்தனை மணிக்கு விற்பனை ஆச்சுண்ணே?
காலையில வந்து ஒரு பன்னிரெண்டு மணிக்கு கொண்டு வந்தேன், ஒரு ஒரு மணி போல வந்துட்டேன்.
சரிண்ணே, விற்பனை ஆயிடுச்சு. சரி சரி. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். எப்படிண்ணே வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கினோம்ண்ணே.
சரிங்க.
ரெண்டு குட்டி வாங்கினா இந்த ஒன்று தம்பி இங்கே வச்சிருக்காரு.
இது என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
மூவாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஜோடியா? ஆ சரிங்க.
ஆமாம், நான் ரெண்டு இரநூறுன்னு கேட்டேன்.
ஆ
ரெண்டு இரநூறு கேட்டு அவங்க ரெண்டு எண்ணூறு தான் பிடிச்சிட்டு போங்கன்னாங்க.
ஓகே.
ஃபைனலாக ரெண்டு முந்நூறு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டு குட்டியும்.
ஆமாம், ரெண்டு குட்டி.
ரெண்டும் ரொம்ப இளங்குட்டி தான். பால் குடி குட்டி மாதிரி தான் இருக்கு. பால் கொடுத்துல வளர்க்கணும்.
ஆமாண்ணே, நம்மகிட்ட மாடு இருக்கு.
சரிங்க.
அண்ணன் வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போகிறான்.
ம்
அண்ணன்ட்ட ஒரு நாலஞ்சு மாடு இருக்கு.
சரிங்க.
அதனால பால் கொடுத்து வளர்த்துறாங்க. வீட்டு சின்ன பிள்ளைய கேட்டதுனால வாங்கிட்டு போறாரு.
ஆசைக்காக குட்டி.
ஆசைக்காண்டி வாங்கிட்டு போறாரு, வீட்டு வளர்ப்புக்காண்டி.
சரிங்க சரிங்க. ஆ இது இந்த பொட்டு குட்டி ஏன் தேர்வு செஞ்சு வாங்குனீங்க?
இல்லை, எட்டயபுரத்து குட்டி நல்லா உயரமா வர, நல்லா சீக்கிரம் உண்டாகுன்னாங்க.
பெருசா வெ- வெள்ளாடு வாங்குவாங்க. ஆ ஆ
அதுக்காண்டி வரேன். நம்ம சைடு இந்த பட்டணத்து குட்டி இருக்கு, அது வேணாம், இந்த இதுனா பார்க்கறதுக்கு நல்லா தோரணையாகவும் இருக்கு குட்டி.
ம் சரிங்க.
அந்த ஒரு இதுக்காண்டி வாங்கிட்டு போறோம் நம்ம.
வாங்க. சரி சரி. நம்ம எந்த ஊருண்ணே?
நம்மளுக்கு ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ஆப்பனூர்ண்ணே.
சரிங்க சரி. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ சரிங்க.
கிடா குட்டி தானா?
நாலு கிடாய் தான்.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
நாற்பத்தி நாலு ரூபா சொன்னோம், முப்பத்தொம்பது ரூபாய்க்கு விற்றுருக்கு.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா எ- முத ஜோடியா நீங்களே வாங்கி வளர்த்ததா இல்ல நீங்க வியாபாரியா எப்படி விவசாயம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து விற்பனை பண்ணலாம்னு வந்துருக்கிறீங்க.
வியாபாரி வியாபாரி நான் வாங்கிட்டு வந்தது.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
அந்த இன்னைக்கு சம்பளம் தான்.
இன்னைக்கு சம்பல் தான். எத்தனை நாலு தான் கொண்டு வந்தீங்களா? வேற எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா?
நாலு நாற்பது ரூபாய்க்கு விற்கணும், முப்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்றுருக்கு.
சரிங்க. ஆ சரிங்க. வேற எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா இன்னைக்கு?
வேற ஒன்றும் பண்ணுறது.
கொண்டு வரல. இன்னைக்கு நாலு தான் கொண்டு வந்தாச்சு. நாளே விற்பனை பண்ணியாச்சு. கொஞ்சம் நிலவரம் கம்மி தாங்கிறீங்க. எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
சந்தை வந்து ஒரு மணி நேரம் இருக்கும்.
ஒரு மணி நேரத்துல விற்பனை பண்ணியாச்சு. சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.